வணக்கம் அன்பு நண்பர்களே, GVS வழங்கும் இந்த வீடியோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் ஊரில் வேலைவாய்ப்பு. நிறைய பேர் வந்து எங்கள் ஏரியாவில் எங்களுக்கு நியர்பையில் இருக்கிற வேலைவாய்ப்பை தொகுத்து வழங்குங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஏன்னா ஜிவிஎஸில் 3400 பேர்த்துக்கு மேலே வேலைவாய்ப்பு இருக்குது. இதில் உங்கள் ஏரியாவில் திருப்பூர் அவினாசி ரோடு பகுதியில் இருக்கிறவங்களுக்கான வேலைவாய்ப்பு. அவினாசி ரோடுங்கிறது மிகப்பெரிய ஏரியா திருப்பூரில். அதுக்கு நியர்பையில் இருக்கிறவங்க கூட இந்த வேலைவாய்ப்பு பார்க்கலாம். PN road, college road, Angerivalai ரோட்டில் இருக்கிறவங்களுக்கு இந்த வேலைவாய்ப்பு செட் ஆகும். வாங்க, HR Uma வழங்குகிற உங்கள் ஊரில் வேலைவாய்ப்பு இப்போ பார்க்கலாம்.
வணக்கம், GVS ஜாப்ஸ்லேருந்து நான் உங்கள் HR Uma. இன்றைக்கி உங்களுக்காக என்ன WANTED எடுத்துகிட்டு வந்திருக்கேன்னா, உங்கள் ஏரியா வேலை வாய்ப்புகள் திருப்பூர் அவினாசி ரோடு WANTED பார்க்க போகிறோம். ஃபுல் டீட்டெயில்ஸ் வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா SN office suppliers, இங்கே பார்த்தீங்கன்னா அக்கௌண்டன்ட் மேல் கேட்குறாங்க. இந்த கம்பெனி குமார் நகர் ஏரியாவில் இருக்குங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா கியூ ஸ்டோர்ஸ் எலக்ட்ரீஷியன் கேட்குறாங்க. இந்த கம்பெனி எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அவினாசி ஏரியாவில் இருக்குங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா பாலிவின் ஃபேப்ஸ், இங்கே வந்துட்டு அக்கௌண்டன்ட் ஃபீமேல் கேட்குறாங்க. புஷ்பா தேட்டர் ஏரியாவில் இருக்குங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா கோகோ இன்டர்நேஷ்னல், இங்கே வந்துட்டு ஃபேக்ட்ரி மேனேஜர் கேட்குறாங்க. வாரணாசி தேட்டர் ஏரியாவில் இருக்குங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா Newton apparels data entry female wanted சொல்லியிருக்காங்க. காந்தி நகர் ஏரியாவில் இருக்குங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா SM Associates, இங்கே வந்துட்டு டிரைவர் பேட்ச் கேட்குறாங்க. இதுவும் காந்தி நகர் ஏரியாவில் தான் இருக்குங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நிக்கான்ஸ் டெக்ஸ்டைல், இங்கே பார்த்தீங்கன்னா QC கேட்குறாங்க. 15 வேலம்பாளையம் ஏரியாவில் இருக்குங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா பெஸ்ட் கார்பரேஷன், இங்கே வந்துட்டு ப்ரொடக்ஷன் இன்சார்ஜ் கேட்குறாங்க. அனுப்பர்பாளையம் புதூர் ஏரியாவில் இருக்குங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா Lakshmi Ganapathi textile delivery boys கேட்குறாங்க. காந்தி நகர் ஏரியாவில் இருக்குங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா எலவர் ஃபேஷன் ஸ்வீவிங் மிஷின் மெக்கானிக் கேட்குறாங்க. அவினாசி ஏரியாவில் இருக்குங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா பிரைம் பிரிண்டிங் மார்க்கெட்டிங் எக்ஸிக்யூட்டிவ் கேட்குறாங்க. 15 வேலம்பாளையம் ஏரியாவில் இருக்குங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா KU garments, இங்கே பார்த்தீங்கன்னா இ காமர்ஸ் எக்ஸிக்யூட்டிவ் கேட்குறாங்க. பங்களா ஸ்டாப் ஏரியாவில் இருக்குங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா எலவர் ஃபேஷன், இங்கே வந்துட்டு ஹெல்பர்ஸ் கேட்குறாங்க. அவினாசி ஏரியாவில் இருக்குங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா வைஷாக் கார்மெண்ட்ஸ் செக்கர்ஸ் கேட்குறாங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா 15 வேலம்பாளையம் ஏரியாவில் இருக்குங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா வைஷாக் கார்மெண்ட்ஸ், இங்கே வந்துட்டு சீனியர் மெர்ச்சன்டைசரும் கேட்குறாங்க. இந்த கம்பெனி 15 வேலம்பாளையம் ஏரியாவில் இருக்குங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா வெல்கேர், இங்கே பார்த்தீங்கன்னா டேட்டா என்ட்ரி மேல் கேட்குறாங்க. பங்களா ஸ்டாப் ஏரியாவில் இருக்குங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா கிரியேட்டிவ் டிசைன், இங்கே வந்துட்டு டெக்ஸ்டைல் டிசைனர் கேட்குறாங்க. குமார் நகர் ஏரியாவில் இருக்குங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஜருண் இண்டஸ்ட்ரீஸ் ஃப்ரெஷர் மேல் கேட்குறாங்க. அவினாசி ஏரியாவில் இருக்குங்க. ஸ்கைவின் அப்பரல்ஸ் செக்கிங் இன்சார்ஜ் கேட்குறாங்க. காந்தி நகர் ஏரியாவில் இருக்குங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா அனுஷம் அப்பரல்ஸ் லைன் QC கேட்குறாங்க. புஷ்பா தேட்டர் ஏரியாவில் இருக்குங்க. இது மட்டும் இல்லாமல் 107 நிறுவனங்களில் 332 நபர்களுக்கு வேலை இருக்குது. இது மட்டும் 13,000லேருந்து 64,000 ரூபா வரைக்கும் சம்பளத்தில் WANTED வந்திருக்குங்க. வேலை வேணும்னா உடனே கால் பண்ணுங்கள். என்னோட நம்பர் 9080829694. நன்றி.
பார்த்தீங்களா, அவினாசி ரோட்டில் இத்தனை வேலைவாய்ப்பு இன்றைக்கி ஒரு நாளில் இன்டர்வியூ இருக்குது. கால் பண்ணுங்கள்.
ஒவ்வொரு நாளும் 10லேருந்து 15 பேர் வேலைவாய்ப்பில் ஜாயின் பண்ணிகிட்டு இருக்காங்க. இன்றைக்கி நீங்களும் ஜாயின் பண்ணிடலாம். இந்த யூடியூப் சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் பண்ணிடுங்க. உங்கள் நண்பர்கள் யாருக்காக இருந்தாலும் ஷேர் பண்ணிடுங்க. அவங்களோட வேலை வாய்ப்பும் அவங்க எதிர்பார்க்குற சம்பளத்தில் எதிர்பார்க்குற ஏரியாவில் நிச்சயமாக பூர்த்தி ஆயிரும் அவங்க எதிர்பார்த்த மாதிரியே. ஜிவிஎஸ்ங்கிறது கடந்த 15 வருஷமாக வேலை வாய்ப்புக்குன்னு பிரத்யேகமாகிற வேலைவாய்ப்பு தகவல் மையம். இதில் கால் பண்ணுற அத்தனை பேர்த்துக்கும் உடனடி வேலை, அதுவும் முற்றிலும் இலவசமாக. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.